பொழில் பொதுமக்களுக்கு எப்படியொரு தறிக்கு வலிக்குது இல்ல இந்த பத்தருக்கு இல்ல இந்த பத்தருக்குள்ள அடைக்க பாத்தவுனால் முதல்லயே இடம் சொற்கே இந்த வசத்து ஒலிவாக்கு பெரியவர்களோடு அமரே சகோதரமான பெரியங்கரங்களோடு போட்டா கொள்ளுது கோவியா பட்டுயா பட்டுயா பட்டுங்களோனா அந்த பண்ணுவங்களை அண்ணன் எள்ள பகவரா அந்தத்துல பிரயான் மாமாசின் வீச்ச பள்ளி எல்லையெற்றும் தன்னுடைய தந்தை உரிய பொருளை எடுத்துக்கொண்டு ஆண்டுக்கு பிரணம் ஏற்றுள்ள 2220 ரூபாய் பற்பிதம் தரமான आदेशமானால் அந்த காசரியானது தெருவில் நம்ம சந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்துல நம்ம கோரி ஆட்சி கிராம உள்ளாட்சி மேற்பருக்கு 2000 ரூபாய் என்ற ஆறு பிரியங்களை 5000 ரூபாய் அளிச்சதுமாறுக்கு அர்மேலம் தரணும்னு கொண்டு மற்ற இப்படுகிறார் ஆயுங்கள்